வாசிக்கும்போது சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி எழுபத்தி ரெண்டை நான் வாசிக்கும்போது, நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ரெண்டை வாசிக்கும்போது பாருங்கள், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று பக்தன் சொல்லுகிறார். பாருங்கள், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே பாருங்கள், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும், பொன்னும் வெள்ளியும் என்று சொன்னால் நமக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அதிகமாக அதில் பிரியம் வைப்போம் இல்லையா? பாருங்கள், பொன்னும் அதாவது நமக்கு பொன் கிடைக்கிறது என்று சொன்னால், ஆபரணங்கள் கிடைக்கிறது என்று சொன்னால் அதிகமாய் பிரியம் அதிலே நாம் வைப்போம். ஆனால் பக்தன் சொல்லும்போது பாருங்கள், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் எனக்கு கொடுத்த விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையில கண்டு கொண்டதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே பாருங்கள், ஒருவேளை ஆபரணங்கள் நமக்கு இல்லாவிட்டாலும், நாம் விரும்புகிறபடி ஒருவேளை ஆபரணங்கள் நமக்கு கிடைக்காவிட்டாலும், பொன் கிடைக்காவிட்டாலும், வெள்ளி கிடைக்காவிட்டாலும், நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள்ளே வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட விசுவாசம் ஒரு மனிதனுக்குள்ளே, ஒரு சகோதரிக்குள்ளே, ஒரு சகோதரனுக்குள்ளே வருமானால் எவ்வளோ விசேஷமான ஒரு காரியம். அவர்கள் இந்த உலகத்திலே பாருங்கள், அதாவது வேதத்தை அதிகமாய் நேசிக்கிறபடியினால், அந்த வேதமே எனக்கு நலம் என்று சொல்லி அவர்கள் கண்டுகொள்கிறபடினால் அந்த உலகத்திலே பாருங்கள், ஆபரணம் இருந்தாலும் இல்லை என்றால் அதை குறித்து பாரமடையவே மாட்டார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அநேகர் அதை குறித்து பாரமடைகிறவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பொன் இல்லை என்றால் எவ்வளோ பாருங்கள், மிகுந்த கஷ்டம் அடைகிறார்கள், சிரமம் அடைகிறார்கள், ரொம்ப பாரமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பாரமெல்லாம் பாருங்கள் அழிந்து போகிறதாக இருக்கிறது பாருங்கள். ஆகவே வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையில கண்டுகொண்டதை நாம் பார்க்கிறோம். இந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே வருமானால் எவ்வளவு மேன்மையானது, எவ்வளவு மேன்மையானது, எத்தனை எத்தனை மிகையானது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. ஆகவே பாருங்கள், அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் சிலருடைய மனநிலையை பார்க்கும்போது பாருங்கள், அப்படி அதாவது இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை என்றாலும் பரவாயில்லை, அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு மனநிலையோடு இருப்பார்கள். அதுதான் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு அழகாக இருக்கிறத நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இல்லை என்றாலும் பரவாயில்லை, அதை குறித்து பாரம் அடைய மாட்டார்கள், அதை குறித்து அதாவது வேதனை கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவசியமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கிறவர்கள் எந்த நிலையிலும் அவர்கள் என்ன செய்வார்கள் பாருங்கள், கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாய் காணப்படுவார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் ஏனென்றால் தேவன் அருளிய வேதம் பாருங்கள் நம்மிடத்திலே அதை நாம் கண்டுகொள்ளும் போது, தேவன் விளம்பின வேதம் நமக்கு நலம் என்று கண்டுகொள்ளும் போது அதுவே நமக்கு மேலானதாக காணப்படும். அதுவே நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே மேலானதாய் காணப்படும். எது இருந்தாலும் என்ன இருந்தாலும் என்ன இல்லையாட்டா இல்லாலும் பாருங்கள் போதும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே பாருங்கள், நம்முடைய ஒருவேளை அதாவது கர்த்தர் கொடுக்கும்போது, கர்த்தர் நமக்கு அந்த நன்மைகளை அருளும் போது அதை தாராளமாக நாம் பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் ஒருவேளை இல்லாமல் இருக்கும்போது அதை குறித்து நாம் பாரமடைந்து அவ்விதமாக சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அதில் அதை பார்க்கலும் கர்த்தருடைய வேதம் நமக்கு நலம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவ பிள்ளைகள் பாருங்கள், தேவன் விளம்பின வேதம் நமக்கு நலமாக இருக்கிறது என்பதை அந்த மாதிரி ஒரு விசுவாசத்தில் நாம் என்ன செய்யணும், வளர வேண்டியவர்களாக இருக்கிறோம். அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சொல்லி பக்தன் அவ்விதமாக தன்னுடைய அனுபவத்தில் கண்டுகொள்ளதை நாம் பார்க்கிறோம். அந்த அனுபவம் பாருங்கள், அந்த அனுபவத்திற்குள்ளே நாமும் வரும்போது நமக்கு பாருங்கள் விசுவாச வாழ்க்கை இன்னும் மேன்மை உள்ளதாக காணப்படும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.